ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. தட்டைப்பயிறு குழம்பு பிடிக்காதவங்க எல்லாருமே இந்த தட்டைப்பயிரை வந்து இந்த மாதிரி ஒரு ரைஸில் போட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக அது வந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் சாப்பிட்ருப்பாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறோம் இந்த ரைஸை. குக்கரில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம சீரகம் உள்ளே சேர்த்திக்கலாங்க. சீரகத்தை சேர்த்திட்டு பெரிய வெங்காயத்தை நீட்ட வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்திக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்தையும் உருவி போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். கூடவே ஒரு 10 பல்லு பூண்டை வந்து தொளிச்சு உள்ளே போட்டுக்கலாங்க. பூண்டு சேர்த்துறனால டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க. இப்போ தக்காளியை பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா பழுத்து தக்காளியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். தக்காளி நல்லா வேகறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா வேகட்டுங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச தட்டைப்பயிரை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. போட்டு நல்லா தக்காளியும் அந்த தட்டைப்பயிரும் நல்லா வேகிற வரைக்கும் விட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாங்க. நம்ம 2 டம்ளர் அரிசி வந்து நம்ம ஊற வச்சுருக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சாச்சு. இந்த தட்டைப்பயிரும் தக்காளியும் நல்லா வேகட்டுங்க. இப்போ தக்காளியும் தட்டைப்பயிரும் வெந்ததுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்ச 2 டம்ளர் அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. அரிசி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ 3 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 விசில் விட்டு இறக்குனீங்கனாலே தரமான ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் அரிசியும் பருப்பு சோறு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அரிசியும் பருப்பு சோறை வந்து நம்ம வேலைங்களுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு 7 மணிக்கு 8 மணிக்கு வந்துட்டு டயர்டாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குழம்புலாம் செஞ்சு கஷ்டப்படாமல் இரவு நேரத்தில் அரிசியும் பருப்பு சோறு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.